தமிழக தேர்தல் களத்துல பல விஷயங்கள் பரபரப்பா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. தண்டனை காலம் முடிஞ்சு சசிகலா வரப்போறாங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்திச்சோ இல்லையோ, அரசியல் கட்சிகள் மத்தியில பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு. அவர் இங்க வர்றதுக்கு முன்னாலேயே அவரோட கார்ல இருந்து சர்ச்சைகள் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கார்ல இருக்கிற அதிமுக கொடி பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு கட்சியில் இல்லாதவர், கழகத்திற்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒரு நபர் கழக கொடியை பயன்படுத்துவது என்பது கண்டனத்திற்குரியது.
கட்சி கொடியை யாரு எல்லாருமே பயன்படுத்தலாங்க. இந்த பொறுப்புல இருந்தால் மட்டும்தான் நீங்க கட்சி கொடியை பயன்படுத்தலாம். எங்கேயாவது இருக்கா என்ன? கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு அதிமுக வாக்காளரும் இந்த கொடியை பிடிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கலாம்னு சொன்னாரு. யாருக்கும் அந்த தொண்டன் வரைக்கும் கொடி பிடிக்கலாங்கிற பொழுது எல்லாருமே அந்த கொடியை பயன்படுத்தலாம்ல, ஏன் பயன்படுத்தக்கூடாது?
கார்ல அதிமுக கொடி கட்டினது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு.
என்ன சர்ச்சை?
அது கட்டக்கூடாது. அவங்க அதிமுக தரப்புல சொல்றாங்க.
யார் சர்ச்சையை ஏற்படுத்துறா? அதிமுகவோட பொதுச் செயலாளர் அவங்க நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அதனால அவங்க அந்த கொடியை அவங்க வண்டியில் போட்டிருக்காங்க. அதனால சட்ட போராட்டம் தொடரும்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
சசிகலா என்ற நபர் கட்சியில் உறுப்பினரே இல்லை. உறுப்பினர் இல்லாத ஒரு நபரை நாங்கள் எப்படி கட்சியிலிருந்து நீக்க முடியும்?
ஏற்கனவே பொதுச் செயலாளராக இருந்துதான் அவர் சிறைக்கு போனார். அவர் கொடியை கட்டியிருக்கிறார். அந்த கொடியை கட்டுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது.
அவரை கட்சி உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். ஆகவே அதை அவர் பயன்படுத்துவது ஏற்புடையது இல்லை என்ற கருத்தை அதிமுக தரப்பில் சொல்லியிருக்கிறார்கள். இது குறித்து அவர்கள்தான் ஒருவருக்கொருவர் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும்.
சசிகலாவை வரவேற்று போஸ்டர்கள் ஒட்டின விவகாரமும் அதிமுகக்குள்ளாரையே பெருசா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரி அமைச்சர் CV Shanmugam பேசினாரு.
அதிமுக நிர்வாகிகளை வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டி வராங்க.
யார் நிர்வாகி? யார் நிர்வாகி?
விழுப்புரத்தில் கூட முன்னாள் எம்பி ரகுபதி வந்து
அவர் தான் அதிமுகவா
பொறுப்புல இருக்காரு.
நான் பொறுப்புல 1000 பேர் தான், லட்சம் எங்கள் கட்சியில் கோடிக்கான பேர் பொறுப்புல இருக்கிறாங்க.
தேமுதிக முக்கிய இடம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு தனித்து நிக்கிறதா சொல்லிருக்காங்க உங்க கட்சி.
போஸ்ட் அடிக்கிறது பெரிய விஷயமா? நான் இப்போ சசிகலா ஒழிக்கன்னு சொல்லிட்டு போஸ்ட் லட்சக்கணக்கான போஸ்ட் நாளைக்கு நினச்சா ஓட்டுவாங்க. அது ஒரு கதையா?
ஆனா எல்லாத்தையும் விட சசிகலாவுக்கு ஆதரவா நாஞ்சில் சம்பத் பேசினது தான் ஹைலைட்டா இருந்தது. அவர் திமுகவுக்கு ஆதரவா பேசினதை விட சசிகலாவுக்கு ஆதரவா அதிகமா பேசினதால இவர் எந்த கட்சியில இருக்காருன்னு தொண்டர்களே குழம்பி போற அளவுக்கு சசிகலாவுக்கு ஆதரவா பேசினாரு.
சசிகலாவை அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்கிற மனநிலைக்கு பிஜேபி வந்திருக்கிறது. சாக்கடை தண்ணீரானாலும் பரவாயில்லை, தீயை இணைப்பதற்கு பயன்படுத்தலாம் என்று குருமூர்த்தி இதோபதேசம் செய்கின்றார். அந்த CV சண்முகத்திற்கு சட்டமும் தெரியவில்லை, சம்பிரதாயமும் தெரியவில்லை. திராவிட இயக்கத்தினுடைய மாடல் மாதிரியே பொதுச் செயலாளர் தான் கட்சி இயக்க முடியும். பொதுக்குழு கூடி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திருமதி சசிகலா நடராஜன். அவர் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். OPS ஒருங்கிணைப்பாளர், EPS துணை ஒருங்கிணைப்பாளர். ஆனால் இன்றைக்கு அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பு காலியாகவே இருக்கிறது. சசிகலா வெளியே வந்து அவர் அந்த கட்சிக்கு தலைமை தாங்கினால் அதிமுகவுக்கு உயிராவது மிஞ்சும். அண்ணா சசிகலாவை ஏற்க மாட்டோம் என்று அடம் பிடித்து அவர்களை நிராகரிக்க தொடங்கினால் அதிமுக ரெண்டாக உடையும்.
இன்னொரு பக்கம் அமமுகவை அதிமுகவோட இணைக்கிறது பத்தின பேச்சுக்களும் பரபரப்பா இருந்துச்சு. ஆனா அதிமுக நிர்வாகிகள் அந்த விஷயம் பத்தி பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பேசி சமாளிச்சாங்க.
இந்த கட்சியும் ஆட்சியும் அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதாவது ஒரு கட்சியில் தவறு செய்துவிட்டு கட்சியை விட்டு வெளியேற்றுகின்றவர்களை தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கோரி அந்த மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் தலைமை அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கின்ற பட்சத்தில் மீண்டும் அவர் கட்சியில் சேர்த்துக் கொள்வார்கள். இது இந்த இயக்கத்தினுடைய மரபு. அந்த மரபின் வாயிலாக வேண்டுமென்றால் டிடிவி தினகரன் நான் செய்ததெல்லாம் தவறு, மன்னித்து விடுங்கள், என்னை மீண்டும் இந்த கட்சியில் ஒரு தொண்டனாக இணைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வருத்தம் தெரிவித்து ஒரு கடிதத்தை கொடுத்தால் அந்த கடிதத்தின் மீது தலைமை முடிவெடுக்கும்.
அதிமுக அரசு விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுறதாகவும், திமுக ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்னு சொல்லி விவசாயிகள் மத்தியில ஓட்டு வேட்டையாடினாங்க.
ஆனா இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சர் பழனிசாமி நான் விவசாயி என்று பெருமையாக சொல்கிறார். தளபதி அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறார், நீங்க விவசாயி இல்ல, உங்களுக்கு விவசாயியோட பிரச்சனை தெரியாது, நான் விவசாயி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி படத்துக்கு போஸ்ட் எல்லாம் கொடுக்குறாரு. தலையில தலப்பா கட்டிக்கிட்டு பச்சை துண்டு போட்டுக்கிட்டு கையில மண்வெட்டி வைத்துக் கொண்டு போஸ்டர் எல்லாம் போடுறாங்க விவசாயி மாதிரி. நான் கேட்கிறேன், இப்பொழுது 7000 கோடி விவசாய கடனை ரத்து செய்தாரே தலைவர் கலைஞர் அவர்கள், அவர் விவசாயியா? இலவச மின்சாரம் கொடுத்தாங்களே தலைவர் கலைஞர் அவர்கள், அவர் விவசாயியா? இல்ல. விவசாயியாக இருக்க வேண்டும் என்பது இல்லை. விவசாயிகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு மனசாட்சி உள்ள மனிதநேயம் உள்ள ஒரு மனிதனாக இருந்தால் இது போதும். ஆனா பழனிசாமி அவர்களுக்கு ரெண்டும் கிடையாது. அதனாலதான் இலவச மின்சார திட்டத்தை ரத்து செய்யக்கூடிய அளவுக்கு போய் மத்தியிலே இருக்கக்கூடிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனால விவசாயிகளுக்கு தரக்கூடிய இலவச மின்சாரம் பாதிக்கப்படும். விவசாய சட்டங்கள், விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய 3 வேளாண் சட்டங்களை எந்த விவசாயி ஆதரிப்பார்? இவர் ஆதரிக்கிறார். அங்கே டெல்லியில குளிர்ல 60 நாளுக்கு மேல விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த அச்சுறுத்தலுக்கும் பயப்படாமல் விவசாயிகள், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியில போராடி கொண்டிருக்கிறார்கள், குடும்பம் குடும்பமா. அவர்கள் விவசாயியா, இவர் விவசாயியா? தளபதி இந்த சட்டங்களை வரவேற்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டங்களை வரவேற்கவில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று குரல் கொடுத்தோம், அதற்காக போராடினோம்.
எடப்பாடி பழனிசாமி விவசாயம் பார்க்க ரொம்ப விருப்பப்படுறதால இன்னும் 3 மாசத்துல அவரை விவசாயம் பார்க்க ஊருக்கே திருப்பி அனுப்பிடுவோம்னு சொன்ன கனிமொழி, ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சவருக்கு தகர காசு கொடுத்து ஏமாத்தினவர்னு எடப்பாடி பழனிசாமி மேல இங்கேயும் குற்றச்சாட்டு வச்சாங்க. திமுகவும் அதிமுகவும் ஒவ்வொரு டிராக்ல போயிட்டு இருக்கும்போது எந்த டிராக்ல போறதுன்னு தெரியாம சின்ன கட்சிகள் எல்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கு.
அதுலயும் என்ன செய்யறதுன்னு புரியாம யாரும் சேர்த்துக்க மாட்றாங்கன்னு கருணாஸ் தவிக்கிற தவிப்பும் புலம்பலும் கொஞ்சம் பரிதாபமா தான் இருக்கு.
நான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை வேட்பாளராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். இரட்டை இலை சின்னத்தில் ஜெயிச்சிருக்கேன். இந்த ஆட்சி எந்த ரூபத்தில் என்னால் எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆயிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறேன். இந்த 5 ஆண்டுகள் நிறைவு செய்யணும். ஏன்னா அந்த அம்மா உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம உண்மையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வரக்கூடிய காலங்களில் என்ன வேணாலும் அரசியல் நடக்கலாம். இதை நான் இப்போ சொன்னேன். இன்னைக்கு ஃபுல்லாக தொலைக்காட்சிகளை என்ன ஓடுது, 2 வருஷமாக தொகுதிக்கு போகல, 2 வருஷமாக தொகுதிக்கு போகலன்னு தான் ஓடுது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, 2 வருஷம் எப்போ போகல, அம்மா இறந்ததுக்கு பிறகு அவங்க கட்சிக்குள்ள உட்பிரச்சனைகள் உருவானதுக்கு பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ்ன்னு தனித்தனியாக 3 பிரிவுகளாக பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னால் போக முடியல. என் தொகுதிக்கு போக முடியல. ஏன்னா 2 குழுக்களாக நிற்கிறாங்க. நான் உங்கள் கூட சேர்ந்து கூட்டணி நிற்கிறேன். ஒரு நலத்திட்டங்கள் எதுவுமே செய்ய முடியல, போக முடியல. நீங்களே ஒன்றுக்குள்ள ரெண்டாக அடிச்சுக்கிட்டு நிற்கிறீங்க. அப்போ நான் யார் பின்னாடி போகிறது? அப்படியான ஒரு தர்ம சங்கடம் ஒரு தோழமை கட்சியாக எனக்கு ஏற்பட்டுச்சு.
கருணாஸ் பண்ணா காமெடின்னு ஏத்துக்கலாம், அதையே சரத்குமார் செஞ்சா என்ன சொல்றது? திருச்சி மண்டல மாநாட்டுல பேசின சரத்குமார், நான் மட்டும் தொடர்ந்து நடிச்சிருந்தா நான் தான் சூப்பர் ஸ்டார்னு ஒரு போடு போட்டாரு.
நான் வந்து நடிகராக இருந்திருந்தா இன்னைக்கு நான் தான் சூப்பர் ஸ்டார். அது ஒன்றும் தப்பே, மாற்றமே கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. சூரியவம்சம் திரைப்படத்துக்கு அப்புறம் நான் தொடர்ந்து நடித்துக் கொண்டே இருந்திருந்தால் நான் சூப்பர் ஸ்டார் ஆயிருப்பேன்.
சூப்பர் ஸ்டார் பெரிய பட்டமா சுப்ரீம் ஸ்டார் பெரிய பட்டமான்னு புரியாம அவரோட ரசிகர்கள் கொஞ்சம் குழம்பித்தான் போயிட்டாங்க. அதிமுக கூட்டணியில தான் இருக்கோம், ஆனா தொடர்ந்து இருப்போமான்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி கூட்டணி கட்சிகளை மட்டும் இல்லாம தங்களோட கட்சிக்காரங்களையும் குழப்பிக்கிட்டு இருக்கிற பிரேமலதாவுக்கு போக்குவரத்து போலீஸோட ஒரு தகராறு வந்துருச்சு.
வரிசையா வந்த வண்டிகளை எல்லாம் தடுத்து நிறுத்தின போலீஸை பார்த்து சினிமா பாணியில ஒரு வசனம் பேசி entertainment கொடுத்தாங்க பிரேமலதா.
முதலமைச்சர் போறார், துணை முதல்வர் போறார், எதிர்கட்சி தலைவர் போறார், இன்னைக்கு எதிர் அணியில இருக்கிற எல்லாரும் தான் போறாங்க. ஏன் தேமுதிகவை மட்டும் தடுக்கிறீங்க? என்ன அப்படி பயம் தேமுதிகவை பார்த்தா? சோ 16வது வருஷத்துல இருக்கிறோம். இந்த மாதிரி சலசலப்புகளை எல்லாம் கண்டு அஞ்சி நடுங்குகின்ற நரி கூட்டம் இல்லை இது. நாங்கள் பனங்காட்டு நரிகள் எந்த சலசலப்பையும் சந்திப்போம். மத்தவங்கள மாதிரி ஜாதியை வச்சு அரசியல் பண்றதோ, மத்தவங்கள மாதிரி பொது உடைமைகளை சேதப்படுத்துவதோ, பஸ்ஸை உடைக்கிறது, டோல்கேட்டை உடைக்கிறது, ஆட்டோ உடைக்கிற கட்சி கிடையாது. வண்டி போகக்கூடாது, வாகனம் போகக்கூடாதுலாம் நீங்க தடுத்தா 100 வண்டி போற இடத்துல 500 வண்டி வரும். அதுதான் தேமுதிகவுடைய வரலாறு என்பதை உறுதியாக நான் சொல்றேன். நியாயமா நம்ம பக்கம் இருக்கோம். நியாயமா இருக்கிறவங்கள சீண்டி பார்க்க கூடாது யாராக இருந்தாலும் அப்படிங்கிறத இதே முதல் இதே கடைசியாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
கட்சிக்குள்ளேயும் கூட்டணிக்குள்ளேயும் எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் வெளியே காட்டிக்காம இரண்டு கைகள் நான்கானால் நம் இருவருக்கே தான் எதிர்காலம்னு பாடிக்கிட்டு மதுரையில ஜெயலலிதா கோயிலை திறந்து வச்சாங்க இபிஎஸும் ஓபிஎஸும். ஆளை பிடிச்சாலும் வேலை பிடிச்சாலும் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு விழாவில் ஸ்டாலினை டைரக்டா ஓபிஎஸ் அட்டாக் பண்ணது எல்லாரையும் கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிள்ளைகள் கிடையாதுன்னு சொன்ன இபிஎஸ், நாங்கள் ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு பிள்ளைகள்னு சொன்னது தொண்டர்கள் மத்தியில லேசா சலசலப்பை ஏற்படுத்திச்சு. இதுவரைக்கும் பேச்சில் மட்டுமே சூடா இருந்த தேர்தல் களம் மேட்டுப்பாளையத்தில் செயல்ல கொஞ்சம் சூடாக தொடங்கிருச்சு. அங்க நடந்த பாரதிய ஜனதா கட்சியோட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வன்முறை வெடிச்சது. கல்வீச்சு அடிதடின்னு ஒரு பெரிய ரகலையே நடந்தது. மேட்டுப்பாளையத்தில் நடந்த ரகளை தொடர்பா கைது செஞ்சவங்களை விடுதலை செய்ய சொல்லி குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில மறியல் நடத்த சிலர் முயற்சி செஞ்சாங்க. அப்போ அவங்களுக்கும் போலீஸுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இப்படி சூடு கிளப்பியிருக்கிற தேர்தல் களத்துல இனி என்னென்ன நடக்குமோங்கிற பயம் இப்பவே வர ஆரம்பிச்சிடுச்சு.
தயவு செய்து நான் டிஎஸ்பி பேசுறேன். தயவு செய்து அனைவரும் அமைதியாக கலைந்து செல்லவும். தகுந்த தண்டனை நடவடிக்கை எடுக்கப்படும். ப்ளீஸ் கொஞ்சம் கிளம்பு.